தமிழ் வணக்கம். பாருங்கள், முருங்கைக்கீரை அடை செய்ய போகிறோம் இன்றைக்கி நம்ம. பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு பாருங்கள் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓமம் பாருங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். மாவு வந்து வீட்டு மாவு, இட்லி மாவு, கருப்பரிசி, மட் மட்டை அரிசி, வரகரிசி இப்படியெல்லாம் கலந்து அரைச்ச மாவு இட்லி மாவு. இந்த இட்லி தோசை மாவில் தான் இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மாவில் தான் இப்போ இந்த அடை அடை செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம இதெல்லாம் இந்த மாவில் வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. அடுத்து என்ன செய்கிறோம், அந்த ஓமத்தை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், அந்த ஓமத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்து இந்த வெங்காயம், இந்த பூண்டு எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிண்டிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா கிண்டிட்டோம். இது கூட லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் சேர்க்குறது ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்து போட்டு கிண்டிடுவோம். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம், ஒரு தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் தடவிக்கிடுவோமே. இப்போ என்ன செய்கிறோம், இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக தான் செய்யணும், பெருசாக செய்யக்கூடாது. சின்ன சின்னதாக செஞ்சுக்கணும். இப்படி எடுத்து நல்லா வேகட்டும். இப்போ இப்படியே வேக விட்டுருவோம். இந்த கீரை நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அருமையான அடை பாருங்கள், எல்லாமே சத்து சத்து நிறைஞ்சது. வேகட்டும். இதில் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிடுவோம் இப்படி. ஏன்னா இரும்பு கல் அங்கங்கே ஒட்டும், அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், இப்போ இதை எடுப்போமே. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். சுற்றி போடணும், லைட்டாக போட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இது வேகும், வேகட்டும், கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் திருப்பி போடுவோமே. பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரை அடை சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு.
இது என்ன செய்யணும், லைட்டாக எப்படி தட்டி விடணும். இப்படியே லைட்டாக தட்டி விடணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குழந்தைங்களுக்கு கீரை சேர்ந்தது போலையும் இருக்கும், மாவு சத்து மாவு எல்லாம் சேர்ந்தது போலையும் இருக்கும், செரிமானமும் கொடுக்கும். பாருங்கள், இது அருமையான முருங்கைக்கீரை அடை. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு ஊட்டி விடலாம், ரொம்ப நல்லது. வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரிக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அருமையான முருங்கைக்கீரை அடை, சத்துள்ள உணவு, எல்லா சத்தும் இதில் நிறைஞ்சிருக்கனால இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தமிழ் வணக்கம்.